ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு ஷார்ட்டான vlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள் பெசன்ட் நகர் பீச்சுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். சரி, இந்த 3 நாள் லீவாக இருக்குது, அதனால் ஈவினிங் கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3:30 அந்த மாதிரிலாம் கிளம்பிட்டோம். அதனால தான் பால் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போகிறோம். அங்கே போய் பீச்சில் போய் விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு. பட் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் எந்த பிரயோஜனமே இல்லை. ஏன்னா நான் போகிற போக்கில் சொல்கிறேன். நாங்கள் போகிறப்பவே என் பையனும் தூங்கிட்டார். அண்ட் நாங்கள் ராம்ஸ் டீயில் தான் ஸ்டாப்பிங் போட்டிருந்தோம். அங்கே ரொம்ப டீ சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அங்கே நல்லாவே இருக்கும் ரொம்பவே. ப்ரைஸும் கம்மி தான், 20 அந்த மாதிரி தான். பட் குவான்டிட்டி தான் ரொம்ப கம்மியாக இருக்கும். 20 ருபீஸ்க்கு ரொம்பவே கம்மியாக இருக்கும். அண்ட் பிஸ்கெட்ஸு, சமோசா இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்து பிஸ்கெட்டு, சமோசா இதெல்லாம் வாங்கிக்கிட்டோம். இங்கே வந்து டீயும் சூப்பராக இருக்கும். பட் ஒரே ஒரு டீ தான். இதுவே நம்ம வேறு பிரான்ச்சு போயிருந்தோம்னா நமக்கு நிறைய டீ கிடச்சிருக்கும். பட் இந்த பிரான்ச்சில் எங்களுக்கு ஒரே ஒரு ஃப்ளேவர்ஃபுல் டீ தான் கிடச்சிது. எல்லாமே மிக்ஸ்டு கொடுக்குற மாதிரி. இது தூத்துக்குடி ஸ்பெஷல் டீ அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். அண்ட் நாங்கள் பீச்சும் ரீச் ஆகிட்டோம். நாங்கள் போனதே ஒரு 6:30 அந்த மாதிரி டைமில் தான். சரி, கொஞ்சம் நல்லா காற்று வாங்கலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் போனோம். பட் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னவோ தெரியல, எங்களுக்கு சுத்தமாக காற்றே இல்லை. நாங்கள் கேட்டதுக்கும் இன்றைக்கி தான் காற்று இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்னடா இது, நம்ம வந்த நேரமா அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் நாங்களும் அங்கே போனதுமே உள்ளெல்லாம் போகல. அண்ட் இந்த பைனாகுலர்லாம் வச்சுருந்தாங்க. இது நான் ஆல்ரெடி திருவான்மியூரில் பார்த்துருக்கேன். அன்னைக்கு வந்து பௌர்ணமியா அமாவாசையா என்னவோ தெரியல, எனக்கு தெரியல சரியா. அதனால் அதை எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க அந்த பைனாகுலர் வழியாக. அண்ட் நாங்கள் போனதுமே இந்த மாதிரி பஜ்ஜி குஜிலாம் சாப்பிட்ணும்ல, அதெல்லாம் சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் ஆர்டரும் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். என் பையனும் வந்து சைடில் போய் அவரோட பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணிட்டான். பக்கத்துலேயே வந்து இந்த விளையாட்டு ஜாமான் பொருட்கள்லாம் இருந்ததா, அதனால் அங்கேயே அவன் வாங்கிட்டான். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கார் மாதிரியும் இருந்தது அண்ட் ரோபோ மாதிரியும் இருந்தது. அண்ட் நாங்கள் ஆர்டர் பண்ண பஜ்ஜி எல்லாமே வர ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. நாங்கள் இந்த பஜ்ஜியும் சாப்பிட்டோம். அண்ட் இங்கே வந்து வாழைப்பூ 65ன்னு ஒன்று கிடைக்கும். நீங்கள் அந்த பீச் பக்கம் போனீங்கன்னா அந்த இது ட்ரை பண்ணுங்கள், இது நல்லாயிருக்கும். ஏன்னா வாழைப்பூ நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணி செய்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. இதுவே நம்ம அங்கே போனோம்னா அங்கே உடனடியாக செஞ்சு தந்துடுறாங்க. அதுவும் இன்னும் ஹெல்த்தி இல்லை வாழைப்பூலாம். ஸோ அதுவும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். நாங்கள் பீச் போனாலே அதான் வாங்கி சாப்பிடுவோம். பட் மெரினா பீச்சில் சில கடையில் தான் கிடைக்கும், சில கடையில் கிடைக்காது. பட் இங்கே பெசன்ட் நகரில் கிடச்சிது. அப்படியே சாப்பிட்டுட்டு இன்னொரு கடைக்கு போயிருந்தோம். கொஞ்சம் தள்ளி போகலாம், அப்போவையாவது காற்று வருதான்னு போகலான்னு போனோம். பட் அங்கேயும் காற்று வரலை. போனதுக்கு போய் உட்காந்துட்டு என் பையன் இன்னொரு விளையாட்டு பொருளையும் வாங்கிட்டான், மிஷினையும் வாங்கிக்கிட்டு வந்துட்டார். வேறு என்ன பண்ணுறது, வாங்கி கொடுத்து தானே ஆகணும். வாங்கிட்டு என் தம்பி தான் அவனுக்கு வாங்கி கொடுத்தான். அதையும் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் நாங்கள் எதுக்கு வந்தோமோ அதையும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். இந்த பொட்டேட்டோ ஃப்ரை தான் சாப்பிடலான்னு வந்தது. பொட்டேட்டோ ஃப்ரையும் சாப்பிட்டுக்கிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே காற்று சுத்தமாக இல்லை. அப்புறம் அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம், வீட்டுக்கும் கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகிறப்பவே ஒரு தள்ளுவண்டி கடையில் வந்து இட்லிலாம் சாப்பிட்டோம். இட்லி வடை, வடை இல்லை, இட்லி சட்னி சாம்பார் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கும் கிளம்பிட்டோம். அவ்வளோதான் இந்த vlog. இந்த vlog எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.